நடந்தது, நடப்பது, நடக்க போறது ஆகிய முக்கால பலனறிய இப்போதே வாருங்கள். கிளி சோசியம், கிளி சோசியம். வாங்க சார் வாங்க. கிளி பாக்குறீங்களா? என்ன தயங்குறீங்க? வாங்க சார். உங்க முகத்தை பார்த்தா குடும்பத்துல ஏதோ குழப்பம்னு நினைக்கிறேன்.
எப்படி அவ்வளவு கரெக்டா சொல்றீங்க?
ஒரு குத்து மதிப்பாத்தான். இந்த காலத்துல குழப்பமில்லாத குடும்பம் எங்க சார் இருக்கு? கிளிய வெளிய வர சொல்லட்டுமா?
நான் ஜோசியம் பார்க்க வரல,
அப்ப எனக்கே ஜோசியம் சொல்ல போறீங்களா?
நான் சொல்ற மாதிரி சரியா?
கிளிய நீங்க எடுத்துக்கிட்டு காரை நான் எடுத்துட்டு போவா?
யோ, நான் சொல்றத கேளிய. என் வீட்டு அட்ரஸ் கொடுக்கறேன், நேரா அங்க போறேன். என் மனைவி ஜானகிக்கு ஜோசியம் பாக்குற மாதிரி பாக்குறேன். அம்மா, உங்க வீட்டுக்காரருக்கு 2 தாரம் சொல்றேன்.
காலனா குடுக்கற ஆளைத்தான் தேடி வந்திருக்க ஒழிய கார்ல யாரும் வந்ததுலன்னு நினைச்சேன். இப்பதான் புரியுது. அசத்திடுவோம். பைக்குள்ள கைய விடுங்க, வியாபாரத்தை முடிச்சிருவோம்.
இது அட்ரஸ், அதான் பணம்.
50 ரூபா அசத்திடுறேன். அடியே பஞ்சவர்ணம், சிலுக்கு மாதிரி குலுக்கி வந்து அனுராதா மாதிரி ஒரு ஆட்டம் ஆடி டிஸ்கோ சாந்தி மாதிரி வளைஞ்சு நெளிஞ்சு ஒரு சீட்டடுமா? இது இல்லையா? அப்ப இது இதுதானா? நீ கரெக்டா சொல்லுவான்னு எனக்கு தெரியும். அம்மா எக்ஸ்ட்ரா 10 ரூபா கொடுப்பாங்கிறது எனக்கு தெரியும். உள்ளவா உள்ளவா.
கரெக்டா சொல்லுங்களா?
என்ன இப்படி கண்டுபிடிங்க? 5 கண்டத்தையும் தேடினாலும் கிடைக்காத பஞ்சவர்ண கிளி இது. இதோட பரம்பரை இருக்க மதுரை மீனாட்சி கையில இருக்க கிளி. இதுக்கு அது அம்மாவுக்கு அம்மா, அம்மாவுக்கு அம்மாவுக்கு அம்மா, அம்மா அம்மா. புரிஞ்சுதுங்களா?
அப்படியா?
படிக்கிறேன் கேளுங்க. ஆஹா, கல்யாண திருக்குளத்தோட வள்ளி தெய்வான சகிதமா கந்தசாமி வந்திருக்கான். அம்மா தப்பா எடுத்துக்க கூடாது.
என்ன?
ஐயா +2வா?
இல்லைங்க, அவர் பிஏ படிச்சிருக்காரு.
படிச்சதை சொல்லலாமா? அவர் தேடி புடிச்சதை சொல்றேன்.
என்ன சொல்றீங்க?
ஐயாவுக்கு 2 சம்சாரம் தானே?
யோ, நீ ஜோசி சொன்னது போதும், முதல்ல எங்க இருந்து புறப்படு.
கொஞ்சம் பொறுமையா இருங்கம்மா, கோச்சுக்கிறாதீங்க. என் கிளி உண்மையதான் சொல்லும்.
என்ன உண்மை? எங்க வீட்டுக்காரர் அப்படிப்பட்டவர் ஒண்ணும் இல்ல. உன் இஷ்டப்படி சம்மந்தம் இல்லாம பேசினா எனக்கு கெட்ட கோவம் வரும். முதல்ல எந்திரி.
நானா சொல்றேன், என் கிளி சொல்லுது. என் நாக்கும் போய் சொல்லாது, என் கிளி நாக்கும் போய் சொல்லாது. உங்க புருஷனுக்கு 2 பொண்டாட்டி, 2 பொண்டாட்டி, 2 பொண்டாட்டி.
ஐயோ ஐயோ, நான் போன தப்பு, என் புத்தி செருப்பாலடி. அம்மா,
என்னையாச்சு?
இந்த கோலத்தை பார்த்ததுக்கு அப்புறமா என்னாச்சுன்னு கேக்குறீங்க? அம்மா, உங்க புருஷனுக்கு ரெண்டு பொண்டாட்டின்னு சொன்னேன், அவ்வளவுதான். எரிமலை வெடிச்சது மாதிரி ஒரு சத்தம். என் கூண்டு ரோட்ல உருண்டது, என் கிளி ஆகாயத்துல பறந்தது. நான் குப்பை தொட்டியில கிடந்தேன்.
வருத்தப்படாதீங்க. என் மனைவி மனசை மாத்தணுங்கிறதுக்காக தான் உங்களை அனுப்பிச்சு சோதனை பண்ணி பார்த்தேன்.
உங்க சோதனைக்கு நான் தானா கிடைச்சேன்? இந்த ஊர்ல எத்தனை சோசியக்காரன் இருக்கான்? அம்மா,
இந்தாங்க உங்க கூண்டு கிளிக்கெல்லாம் வச்சுங்க, உங்க உடம்பையும் தேத்திங்க.
தம்பி, நான் சொல்றேன்னு வருத்தப்படாதீங்க, உங்க உடம்பையும் தேத்திக்கங்க.
ஏன்?
சோசியம் சொன்ன எனக்கே இந்த கதின்னா சோடி சேர்த்த உங்க நிலைமை நினைச்சு பாருங்க. ஆமா அம்மா, இனிமே நீ மெட்ராஸ்ல இருக்காத, ஊர பக்கம் ஓடி போயிரு. என்ன புரியுதா?
போயா உன் ஜோசியம்.
போடா, எங்கேயாவது உதவ போற.
என்னங்க
ஐயோ, நீங்களா? விட்டுருங்க. நீங்க இருக்கிற பக்கமே நான் திரும்பி பார்க்க மாட்டேன்.
என்னங்க என்னங்க நான் சொல்றது கேளுங்களேன்.
உங்களுக்கு நான் சோசியமா சொல்ல மாட்டேன்.
இல்லைங்க, ஐயோ இல்லைங்க, நீங்க சொன்னது அப்படியே பளிச்சு போச்சு தெரியுமா? அதுல இருந்து என் மனசே சரியில்லை. நிம்மதி எப்ப கிடைக்கணும் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
அம்மா, நிம்மதிங்கிறது சோசியத்துல இல்ல, அவங்க உங்க மனசை பொறுத்தது. உங்க வீட்டுல நடக்கிறது ஊர் உலகத்துல எல்லா இடத்துலயும் நடக்கிறதுதான். இப்ப என்ன எடுத்துக்கோங்க, எங்க வீட்டுல இந்த மாதிரி பிரச்சனையே இல்ல.
நீங்க ஒரு மனைவியோட வாழ்றவரா இருக்கும், அதான் எந்த பிரச்சனையும் இல்லை.
அங்கதான் நீங்க தப்பு கணக்கு போடுறீங்க.
என்ன?
எனக்கு 3 பொண்டாட்டி.
கும்பிடுறானுங்க. ஊரு புளியம்பட்டி, என் பேர் பண்டாரம். சினிமாவுல ஆயிட்டு கொடுக்கலான்னு வந்தேன். ஒருத்தன் எம்ஜிஆர் தெரியும் சிவாஜி தெரியும்னு கூட்டிட்டு போய் கையில இருந்த பணத்தையும் காசையும் புடிங்கிட்டு விட்டான். இப்ப சாப்பிட்டு 3 நாள் ஆச்சு. கொஞ்சம் பணம் கொடுத்தா எங்க ஆட்சி டவுன பக்கம் வரும், கொடுத்து அனுப்புறேன்.
ஊர்ல அப்பனும் ஆத்தாளும் என்ன பண்றாங்க?
உழவுதாங்க தொழில்.
கூட பிறந்தவங்க யாரு?
3 ஆம்பளைங்க 3 பொம்பளைங்க. அது நான் தாங்க மூத்தவன்.
ஏயா, ஏர் ஓட்டுற தொழிலை பார்க்காம சினிமாவுல என்ன ஆயிக்க வேண்டி கிடக்கு? வீட்டுக்கு மூத்தவன்னு சொல்ற, கூட பிறந்த தங்கச்சிகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற பொறுப்பே இல்லையே. எல்லாம் தலை விதியா. அங்கிருந்து வந்துட்டானுங்க சினிமாவுல நடிக்க.
கும்பிடுறனுங்க.
நல்லாரு நல்லாரு.
ஊர் புளியம்பட்டி, என் பேர் பண்டாரம். சினிமாவுல ஆயிட்டு கொடுக்கலாம்னு.
என் சொந்த ஊர் வேப்பம்பட்டி, நானும் கேஸ் தான்.
மிஸ்டர் புளியம்பட்டி, உங்களை தான் சார்.
நானா சார்?
வாங்க, இங்க வாங்க.
ஏ, சொந்த ஊரை விட்டுட்டு சினிமா நடிக்கலாம்னு சொல்லி இப்படி எல்லாம் மெட்ராஸ் வந்திருக்கியே, இதெல்லாம் தப்பு இல்லையா?
ரொம்ப தப்புண்ணே.
இந்த மெட்ராஸ்ல எல்லாருமே உனக்கு ஹெல்ப் பண்ணிடுவாங்க.
யாரும் கிடைக்க மாட்டாங்கண்ணே. 1000த்துல ஒரு ஆள் தானே உங்களை போல கிடைப்பாங்க.
சரி, உங்க ஊருக்கு எவ்வளவு சார்ஜ்?
30 ரூபா ஆகும்ண்ணே. வந்துட்டு வெறுங்கையோட எப்படி போறது? கூட ஒரு 20 ரூபா கொடுத்தா என் தம்பி தங்கச்சிக்கு ஏதாவது வாங்கிட்டு போவேன். அவங்களும் உங்க பேரை சொல்லட்டுமே.
ஆமா, இப்படி அழுக்கு துணியோட போனீங்கன்னா ஊர்ல எல்லாரும் உன்னை கேவலமா பேச மாட்டாங்க?
ரொம்ப கேவலமா பேசுவாங்கண்ணே. ஒரு புது துணி எடுத்து கொடுத்தா ரொம்ப விசேஷமா இருக்கும்.
அது சரி, எடுத்துக்கோ. ஆமா, நீ சாப்பிட்டியா?
சாப்பிட்டு 3 நாளாச்சுண்ணே.
சரி, சாப்பிட்டு அதுக்கப்புறம் பூ துணி எடுத்துட்டு அப்புறமா ஊருக்கு போலாம். சைவமா அசைவமா?
சைவம்னா பிடிக்காதுண்ணே, அசைவம்னா ரொம்ப பிடிக்கும். அதுலயும் பிரியாணி ஒரு புடி புடி பண்ணேன்.
திருப்தியா பிரியாணி சாப்பிட்டே புறப்படும். வா. என்ன என்ன சாப்பிடுற?
சூடா என்ன இருக்கு?
அறை இருக்கு. ஏயா, நேத்துல இருந்து ஒண்ணுமே சாப்பிடல என்ன? ஒரே ஒரு இட்லி வாங்கி கொடுத்தா போதும். இப்ப சூடா கேக்குதோ?
இல்ல, சாப்பிடுறோம் சாப்பிடுறோம், கொஞ்சம் சூடா சாப்பிட்டா நல்லா இருக்குமே.
அதான் கொஞ்சம் இடம் கொடுத்தா போதுமே, தலைக்கு மேல ஏறிடுவீங்களே. என்னப்பா என்ன இருக்கு?
Parotta, biryani, chicken fry, chicken masala, fish item, ginger chicken, chilli chicken, mutton fry, mutton masala, omelette.
நீ புதுசா?
ஆமாங்க.
அதான் திணற. சரி, நான் சொல்ற மாதிரி செய்யு. ரெண்டே ரெண்டு புரோட்டா மட்டும் எனக்கு எடுத்துக்கோ.
அண்ணே
இப்பதான் நான் வீட்டுல சாப்பிட்டு வந்தேன். இவருக்கு சிக்கன் பிரியாணி, மட்டன் மசாலா, அப்புறம் முட்டை புரோட்டா, அப்புறம் மீன் கருவாடு, இன்னும் என்னென்ன இருக்கோ மனம் போல கொண்டு வா.
சரிங்க.
அண்ணே, சத்தியமா சொல்றேன், என் வாழ்க்கையில உங்களை மறக்கவே மாட்டேன்னு. இது சத்தியம்.
கவலையே படாத, நீ என்ன மறக்கவே முடியாது. ஏன்னா இந்த அளவுக்கு மெட்ராஸ்ல உனக்கு யாரும் செய்யவே முடியாது.
அண்ணே, ஊருக்கு போய் பணம் அனுப்புறேன், உங்க அட்ரஸ் கொடுங்க அண்ணே.
அட்ரஸா? நோ நோ நோ, எனக்கு விளம்பரம் எல்லாம் பிடிக்காது. நான் எப்பவும் பிரதிபலன் எதிர்பார்க்க மாட்டேன். சில நேரங்கள் அதான் தேடி வர்றது உண்டு. இன்னும் நேரம் ஆக ஆக என் பெருந்தன்மையை பத்தி நீ தாராளமா புரிஞ்சுக்குவ. ம் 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 அப்படி வச்சுக்கோ.
வேற என்ன சார் வேணும்?
வேற கீழே பெட்டி கடைக்கு போய் ஒரு பேக்கெட் ஃபில்டர் வில்ஸும் ஒரு தீப்பெட்டி வாங்கிட்டு வா.
காசு சார்?
யோ, கல்லால போய் காசு வாங்கிட்டு போய, எல்லாத்துக்கும் சேர்ந்தாப்புல பில் போட்டுக்கலாம்.
சரி சார்.
ஓ, என்ன
ஆறிட போகுது, சாப்பிடலாமா?
எல்லாம் உனக்கு தாயா, மனம் போல சாப்பிடு. ஓ, ஒரு கையால சாப்பிடியா? நிறுத்தி நிதானமா சாப்பிடு, ஒன்னும் அவசரமே இல்ல. சாப்பிடு சாப்பிடு.
Sir bill.
ஏ கொஞ்சமா மேனேஜ் இருக்கா? ஏசி ரூம்ல உட்கார்ந்து சாப்பிட்டு வரணும்ல, என் கூட வந்தவர் உள்ள சாப்பிட்டு இருக்காரு, கொஞ்சம் கூட டீசென்ட் எல்லாம் பில்லு கேக்குறியா?
சாரி சார், நீங்க எங்க சாப்பிட்டீங்கன்னு நினைச்சிட்டேன். பரவாயில்ல
இதுக்கு தான் என் பிரஸ்டீஜ் தகுந்த மாதிரி பெரிய ஹோட்டலுக்கு போகணுங்கிறது. இந்த மாதிரி ஒன்றைய ஹோட்டலுக்கு வந்தா இப்படித்தான் இருக்கும்.
பரவாயில்ல, நீங்க போங்க. எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க போங்க சார், போங்க.
இனிமே இப்படி பிஹேவ் பண்ணாத.
பரவாயில்ல போங்க. ஆ கவனிப்பா.
வாங்க வாங்க, மெதுவா போ.
சார் சார் சத்தியமா அந்த ஆளு யாருன்னு தெரியாது சார். என்னை ஏமாத்தி இங்க கூட்டிட்டு வந்துட்டான் சார்.
பொய்யாடா சொல்ற?
ஏமா ஐயோ, ஏமா ஐயோ,
60 ரூபாய் 20 பைசா பில் ஆகுது சார். தினம் இவனுக்கு ஒரு வேளை சாப்பாடு போட்டு ஒரு மாசத்துக்கு வேலை வாங்கணும்.
ஐயா அடிக்காதீங்க அடிக்காதீங்க,
ஏய், நீ சாப்பிட்டது கூட பெருசு இல்ல, உன் கூட வந்தானே தோஸ்து, அவன் என் ஹோட்டலை பார்த்து ஒன்றே ஹோட்டல்னு சொல்றான்.
ஏமா காப்பாத்துங்க, பக்கத்துல காப்பாத்துங்க, எனக்கு பிரியாணி வேணாம், ஐயோ விட்டுருங்க.
யோ, கையெடுத்து கும்பிடுறேன்யா, காலங்காத்தால தகராறு பண்ணாதய்யா. நான் புள்ள குட்டிக்காரன் ஐயா. மீட்டரை பாரியா, 22 ரூபா 40 காசு ஆச்சு. 2 ரூபா 40 காசு குறைச்சிக்க, 20 ரூபாயா குடியா போதும்.
இந்த பாரு தம்பி, காதுல கடக்கம் போட்டிருக்கேன், கொண்டையில பூ சுத்தி இருக்கேன், இதெல்லாம் பாரு என்ன சிலுவானமா ஏமாத்திடலான்னு மட்டும் நினைக்காத, அதுக்கு வேணானா பாரு.
நான் எங்கேயா உன்னை ஏமாத்துறேன்? நீ தான் என் வயிற்றுல அடிக்கிற. கொஞ்சம் யோசனை பண்ணி பாரியா. காலையில 6 மணிக்கு வண்டியில ஏறினேன், இப்ப மணி 8:30 ஆகுது. 2.5 மணி நேரமா பையன் படிக்கிற காலேஜ், பர்மா பஜார், பீச்சுன்னு சுத்தினேன். மீட்டர்ல 22 ரூபா 40 காசு ஆகாதையா.
யோ, என்ன என்ன அள்ளி முடிஞ்சவன் நினைச்சிட்டு இருக்கியா? என் சொந்த ஊர் ஆண்டக்காம்பாளையம், அங்கிருந்து கோயம்புத்தூர் 10 மைல், கோயம்புத்தூர்ல இருந்து மெட்ராஸ் 365 மைல், ஆக மொத்தம் 375 மைல். நேற்று ராத்திரி தான் கோயம்புத்தூர்ல இருந்து புறப்பட்டு இங்க வந்து இறங்கியிருக்கேன். ரயில்வே கட்டணம் எவ்வளவு தெரியுமா? 28 ரூபா 30 காசு. ரயில்ல ஃபேன் இருக்கு, படுக்க பெஞ்சு இருக்கு, பேச்சு துணைக்கு ஆள் இருக்கு, கக்கூஸ் இருக்கு. இவ்வளவு வசதி செஞ்சு கொடுத்து 12 மணி நேரம் விடிய விடிய ரயில ஓட்டி காலையில கொண்டாந்து விட்டுருக்கான். அவனே 28 ரூபா 30 காசை வசூலி பண்றான். என்னடான்னா இந்த மெட்ராஸ்ல இருக்கிற பர்மா பஜாரு, என் பையன் படிக்கிற காலேஜ், அங்க இங்கன்னு சுத்தி 2 மணி நேரம் உன் வண்டியில இருந்ததுக்கு 20 ரூபா கேட்கிற. யாரு அப்பா சம்பாத்தியம் பண்ணதுன்னு நினைச்சிட்டு இருக்க? என்ன என்ன எழுச்சவாயா? ஓஹோ.
ஐயோ, காலங்காத்தால ஏன் கழுத்த இருக்கிற? எனக்கு ஒரு அவசரம்.
யோ ஆட்டோக்காரர, எவனாலும் ஒருத்தன் கிராமத்துல இருந்து மெட்ராஸ் வந்தா இப்படித்தான் மிரட்டா? அவர் கொடுக்கறத வாங்கிட்டு போயா. ஏன் அப்படி எல்லாத்துக்கும் தகராறு பண்றீங்க? மெட்ராஸ் பேரையே கத்துறீங்க போல இருக்க.
பாத்தியா? யோ, நமக்குள்ள என்ன தகராறு ஏது இருக்காத. அந்த ஆளு பண்ண உடனே எவ்வளவு பெரிய நியாயம் சொல்லிட்டு போறாரு பாத்தியா? அவர் பெரிய மனுஷனா நீ பெரிய மனுஷனா?
ஐயோ, யோ, உன்கிட்ட பேசுறது எனக்கு சக்தி இல்லையா. இப்ப எவ்வளவு காயா தர்றேங்கிற.
இந்த பாரு தம்பி, நான் 20 ரூபா தர்றதுன்னா சேலத்துல கொண்டு போய் விட்டுரு. அங்கிருந்து 8 ரூபா தான் நான் போய்க்கிறேன். இங்கே இறங்குறதுன்னா 2 ரூபாய்க்கு மேல ஒரு பைசா தர மாட்டேன்.
ஐயோ, இன்னைக்கு யாரு முகத்துல முழிச்சனும்? ஐயோ ஐயோ, இந்தாயா வச்சுக்கையா, இந்தாயா வச்சுக்கையா, போயா ஊர் வைக்காரியா, காது சாப்பிட்டு என் பேர சொல்லி ஊர் வைக்காரியா, போயா போயா.
நல்லா
ஐயோ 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 ஐயோ.
இதோ வந்துட்டாரு.
என்னம்மா?
கீழே விழுந்து காலை சுளுக்கிட்டான் போல இருக்கு, அதான் மந்திரிச்சுட்டு போலான்னு வந்தேன்.
கொஞ்சம் வேப்பங்குளம் வேண்டாம், ஊத்திக்க.
இந்தாங்க.
ஏக்கா, இவரே நொண்டி, இவர் எனக்கு எப்படி வைத்தியம் பாப்பாரு?
சார் சார் கொஞ்சம் நில்லுங்க சார். சார், உங்க பேர் முனுசாமி தானே?
ஆமா
உங்களுக்கு பூர்வீகம் குடிமுத்தூர் கிராமம் தானே?
ஆமா. ஏப்பா என் ஊரு பேரு சொல்றியே, நீ யாருன்னு எனக்கு தெரியலையே.
அதே குடிமுத்தூர்ல 15 வருஷத்துக்கு முன்னால காளி முதலியார்னு ஒருத்தர் இருந்தாரு. அவருக்கு சொர்ணம்னு ஒரு பொண்ணும் வைரவான்னு ஒரு பையனும் இருந்தாங்களே, அவங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ஆமா, சொர்ணம் வைரவன், ஆமா ஞாபகம் இருக்கு. அவங்களுக்கு நீ என்ன வேணும்?
அந்த சொர்ணத்தோட தம்பி வைரவன் நான் தாங்க.
சொர்ணம் தம்பி வைரவன் நீயா?
ஆமாங்க.
நீ எத்தனை வருஷமா மெட்ராஸ்ல இருக்க?
12-13 வயசுல இருந்தே மெட்ராஸ்ல தான் இருக்கேன்.
போடா பைத்தியக்காரா, உனக்கு கொஞ்சமாவது குடும்பம் பாசம் அக்கறை ஏதாவது இருக்கா? இத்தனை வருஷமா மெட்ராஸ்ல சுத்துற, ஒரு தடவையாவது உங்க அக்கா எப்படி இருக்கான்னு போய் பாத்திருக்கியா?
எங்க அக்கா தான் ஆத்துல மூழ்கி செத்து போச்சுங்களே.
போடா இவன, உங்க அக்கா உயிரோட தான் இருக்கா. என்ன மலைக்கு போய் நிக்கிறேன்?
நிஜமா எங்க அக்கா உயிரோட தான் இருக்காங்களா?
அட ஆமாங்கிறேன். 6 மாசத்துக்கு முன்னாடி நெல்லித்துறை கிராமத்துல உங்க அக்காவை பார்த்தேன். அவகிட்ட உன்னை பத்தி விசாரிச்சா நீ என்னமோ ஆத்துல மூழ்கி செத்து போயிட்டதா அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கா. 20 வருஷமா ஆளுக்கு ஒரு பக்கம் ஒருத்தருக்கு ஒருத்தர் உசுரோட இருக்கிறது தெரியாம போயிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
இப்ப எங்க அக்கா எந்த ஊர்ல இருக்கிறதா சொன்னீங்க?
மேட்டுப்பாளையம் பக்கம் நெல்லித்துறையில தான். இப்ப அவங்க குடும்ப சூழ்நிலை அவ்வளவு சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
ஏன் அவங்களுக்கு என்னாச்சு?
6 மாசத்துக்கு முன்னாடி ஆத்துல வெள்ளம் வந்தது. அப்ப விவசாயத்துக்காக வச்சிருந்த நிலைமை ஆத்தோட அடிச்சுட்டு போயிடுச்சு. அதுல இருந்து அந்த குடும்பத்துக்கு கொஞ்சம் கஷ்டம் தான். நான் ஒரு முறை அவங்க பார்க்க போன போது கூட வயசுக்கு வந்த பொண்ணை கண்ணாலம் கட்டி கொடுக்க முடியலன்னு சொல்லி மொரோன்னு அழுதாப்பா. இப்ப நீ உசுரோட இருக்கிறதும் இல்லாம நீ மெட்ராஸ்ல கை நிறைய சம்பாத்தியம் பண்ற அப்படின்னு உங்க அக்காவுக்கு தெரிஞ்ச அவ எவ்வளவு சந்தோஷப்படுவா. நீ ஊருக்கு போகும்போது ஒரு 10-15,000 ரூபாய் பணத்தோட போ. ஏன்னா உங்க அக்கா பொண்ணுக்கு கண்ணாலம் கட்டி வச்சாப்படி இருக்கும், அந்த குடும்ப கஷ்டம் கொஞ்சம் நீங்கினாப்படி இருக்கும். என்ன நான் சொல்றது? அப்ப நான் வரட்டுமா?
வார்த்தையை அளந்து பேசு மாறிப்பா. ஆம்பளை இல்லாத வீடுங்கிறதுக்காக அடாவடி பண்றதுன்னு அர்த்தமா? கொஞ்சம் கூட பாவ புண்ணியம்னு பார்க்காம பட்டுன்னு எடுத்தறிஞ்சு பேசுறிய.
சும்மா தர்ம நியாயம் பேசாத சிங்காரம். இதே உன் வீடா இருந்தா நீ எதைத்தான் இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள என் வீட்டை காலி பண்ணல, வீட்டுல இருக்கிற சாமான் சட்டெல்லாம் வீதிக்கு வந்துடும், ஞாபகம் வச்சுக்க. சொல்லுங்க.
சொர்ணம், நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா. இனிமே ஒரு நிமிஷம் கூட நீ இந்த வீட்டுல இருக்கப்படாது. சாமான்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு உடனே புறப்படு. யோசிக்காதம்மா, புறப்படு. வாமா. அன்பே சிவம், என் கடன் பணி செய்து கிடப்பதேன்னா. வாங்க வாங்க. கூட பாய் பொட்டி லைட்டு இதெல்லாம் அங்க வச்சுட்டு வாங்க. போங்க போங்க. ஏ வேலப்பா, அங்க என்னடா பண்ற?
ஐயா,
வாடா அங்க. குழந்தைங்களாம் சாப்பிடாம இருக்குது பாவம், கூட்டிட்டு போய் சாப்பாடு போடு.
வேண்டையா, இருக்க இடம் கொடுத்ததுக்கே என்ன கைமாறு செய்ய போறோம்னே தெரியல. இதுல சாப்பாடெல்லாம் எதுக்கு ஐயா?
ஆட நீ ஒண்ணு ஆத்துல போற தண்ணி அம்மா குடி ஐயா குடின்னு சொன்ன மாதிரி எனக்கும் 50 வயசு ஆயிடுச்சு. பொண்டாட்டியும் இல்ல புள்ளையும் இல்ல. கண்ணை மூடும் போது காசு மூட்டை கட்டியா கொண்டுட்டு போறோம். ஏதோ 4 பேர் சாப்பிட்டாங்கன்னா கடைசியில நல்ல சாவது மிஞ்சும். குழந்தைகளை போய் சாப்பிட சொல்லு. போங்க போய் சாப்பிடுங்க போங்க. சொன்னோம், நீ இந்த மூட்டையை ரூமுக்குள்ள வச்சுவிட்டு நீயும் போய் சாப்பிடுமா. போ. பாரு சொன்னோம், ரோடுன்னு ஒண்ணு இருந்தா குண்டு குழின்னு இருக்கத்தான் செய்யும். ஏன்னா மனசை போட்டு குழப்பிக்காத. உனக்கு பொண்டாட்டி இல்ல, எனக்கு புருஷன் இல்ல. உனக்கு புருஷன் இல்ல, எனக்கு பொண்டாட்டி இல்ல. இல்லாத ஒண்ணுக்கு ரெண்டு பேரும் ஏங்குறத விட ஒருத்தருக்கு ஒருத்தர் நேர்ந்து கொடுத்து சேர்ந்து சந்தோஷமா இருப்பமே. எப்படி
என்ன ஐயா சொல்றீங்க?
ஊர்ல உலகத்துல இல்லாததையா செய்யும். காதோடு காது வச்ச மாதிரி காலத்தை ஓட்டிடுவோம்.
நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷன் ஐயா.
சொன்னோம், வீணா வீராப்பு காட்டாத. உன் புருஷன் உன்னை அம்போன்னு விட்டுவிட்டு ஜெயிலுக்கு போயிட்டான். வயசுக்கு வந்த பொண்ணு இருக்கு, அதுக்கு கல்யாணம் பண்ணணும், பிள்ளைங்களை படிக்க வைக்கணும். இதெல்லாம் சரி கட்டுறது சாதாரண சமாச்சாரம் அல்ல. 10 நாள் பட்டினி கிடந்து வேற பக்கம் போறதை விட வயிறார இங்கேயே சாப்பிட்டுட்டு சந்தோஷமா என் கூட ஜிலு ஜிலுன்னு இருக்கலாம். என்ன சொல்ற?
சொல்றேன்.
படிஞ்சிருவாங்க.
சுத்துறது யாராரு?
சொர்ணா, சொர்ணத்தோட பொண்ணு குப்பாய் பேத்தி ருக்கு.
ஆஹா, அப்ப ரொம்ப ருசியா இருக்கும், அதை சாப்பிட்டே ஆகணும்.
அப்போ நமக்கு சாப்பாடு வாங்கி தட்டுமா?
நமக்கு இல்லடா, நான் சாப்பிடணும்.
நானும் சாப்பிடணும்.
காசு
ஏது?
என்ன சொன்னா, உன் வீட்டு முறுக்கு ரொம்ப பக்குவமா இருக்குதுன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க. என்ன யோசிக்கிற? காசு பணம் தர மாட்டேன்னா? மத்தவங்களை விட நான் அதிகமாவே தர்றேன். உன் கையால எடுத்துக்கிட்டு வா, அப்பதான் ருசி அதிகமா இருக்கும். ஏண்டா ஆறுமுகம், எதுக்கு வீட்டுல ஒருத்தன் கொலாயும் கொலாயும் மாட்டிக்கிட்டு திரியறானே, யார் அவன்?
என்னமோ அக்கா தம்பின்னு சொல்லிக்கிறாங்க, ஆனா படுத்துக்கிறது வீட்டுக்குள்ளதான்.
ஒருவேளை வீட்டுக்குள்ளேயே வச்சிருந்து அப்புறம் மருமகன் ஆக்கிப்பா.
ஏன் மருமகன் ஆக்கிட்டு அப்புறம் வச்சுக்க கூடாதா?
அட படுத்துக்கிட்டு போத்தினாலும் சரி, போத்திக்கிட்டு படுத்தாலும் சரி, கணக்கு ஒண்ணுதானே. வர்றா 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 வர்றா. ஆகா, ஐயோ வர்றாயா வர்றாயா, முறுக்கு கொண்டுட்டு வர்றா, ருசியா இருக்கும், தரேன் தரேன் உங்களுக்கு. ஐயரே, சொர்ணமே தான் கையால கொண்டுட்டு வந்துட்டா என் மேல உள்ள பாப்போம். சொர்ணம் என்ன இது?
பழைய செருப்பு.
வாய முடியா, ஒரு பெரிய மனுஷனை காட்டுற மரியாதையாது?
ஆமா, இப்ப அது தட்டுல இருக்கு. இன்னொரு வாட்டி என் வீட்டு வாசல்ல வந்து வம்பு பண்ணா அது என் கைக்கு வரும். ஜாக்கிரதை.
ஐயரே, எங்கோடா, அட வாப்பா இங்க. ஆசையா ரெண்டு வார்த்தை பேசலாம்னா ஆளு கண்ணுக்கே கிடைக்க மாட்டேங்கிறியே. எங்க டவுனுக்கு போயிட்டு வரையா?
ஆமாங்க, இன்னைக்கு திருவள்ளூர் சந்தை இல்ல, அதான் மாடு பிடிக்கலாமேன்னு போயிருந்தேன்.
அப்படியா? ஏ தள்ளி உட்கார சொல்றா. வா வா, உட்கார் உட்கார் உட்கார். ஆமா, ஏர் ஓட்டுறதுல இருந்து கவலை அடிக்கிற வரைக்கும் நிறைய மாடுகள் இருக்க, அப்புறம் மாடு
அதெல்லாம் இருக்குதுங்க. நம்ம கறவை மாடு மடி வச்சு போச்சு, அதான் புதுசா மாடு பிடிக்கலாமேன்னு போயிருந்தேன். நமக்கு ஒண்ணும் ஒத்து வரலீங்க, அதான் வந்துட்டேன்.
உள்ளூர்லயே சொந்தத்திலே இருக்கு.
சொரணத்தோட பொண்ணு தலதலன்னு வளர்ந்துருக்கா. நீயோ அவருக்கு முறமாப்ப. கொண்டாடி சித்து போன கவலையிலேயே இருந்தா எப்படி? சொரணத்தோட பொண்ண கல்யாணம் பண்ணிக்க ஏற்பாடு பண்ண வேண்டியதானே. அதை சொல்ல வர்றான் அவன்.
சொரண வீட்டு சம்பந்தம் நமக்கு ஒத்து வராதுங்க.
அட நீ ஒண்ணு எல்லா நேரத்திலையும் ஒருத்தர் உதவி பண்ண முடியுமா? ஏதோ அந்த நேரத்துல நீ கஷ்டப்படுற. இப்ப அவங்களும் நல்லா இருக்காங்க, நீயும் நல்லா இருக்க. தாயோட புள்ள தட்டியோட பானைன்னு ஒன்னா சேர்ந்துக்க வேண்டியதானப்பா.
கவுண்டர் எதுக்கு சொல்றாருன்னா, சொரணத்துக்கு அவனுக்கும் சொரணத்துக்கும் ஏதோ இருக்கிறதா கசாபுசான்னு ஊருக்குள்ள பேசிக்கிறான். நீ சொரணத்தோட பண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா அந்த வீட்டோட மாப்பிள்ளையா போயிடலாம், அந்த பையனையும் அங்கிருந்து விரட்டிடலாம், கெட்ட பையனையும் தொடச்சிடலாம்.
நீங்க 1000 சொல்லுங்க. நம்பிக்கை நாங்க நம்பிக்கை. நாளைக்கே வெத்தலை பாக்கு எடுத்துட்டு போங்க. பொண்ணு குடுக்கிறாரா இல்லையான்னு பாத்துருவோம்.
குடுக்கறாளா இல்லையாவா?
முடிவுக்கு வந்துட்டார். நாளைக்கு எப்ப நல்ல நேரமோ அப்ப பார்த்து போகணும்னு நினைக்கிறார். நாளைக்கு 4:30 இருந்து 6 ஃபர்ஸ்ட் கிளாஸ் அமிர்த யோகம். அப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து போயிட வேண்டியதான். என்ன சொல்றேன்? என்ன சொல்றேன்?
யோசிக்காதீங்க.
அது சரின்னு சொல்லப்பா. என்னடா அது அர்த்தம் போற போனானுங்க.